கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி நான் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டி இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்க இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடல் எண் 68. இன்றைய பல்லவியாக நமக்கு உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் என்ற வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மக்களை நாம் பார்க்கிறோம், அவர்கள் தங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஆண்டவர்தான் உண்மையான அரசர் என்பதை அவர்கள் பல நேரங்களில் மறந்து எங்களுக்கு அரசர் வேண்டும் என்று கேட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் பல்வேறு அதிசயங்கள் வழியாக, ஆண்டவர் பல்வேறு அற்புதங்கள் வழியாக அவரே அரசர்களெல்லாம் அரசர், அவரே ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறேன் என்பதை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு உணர்த்துகிறார். ஆக அதை உணர்ந்த மக்களாக பல நேரங்களிலே அந்த இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரை போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள். இதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இந்த திருப்பாடல் ஒரு புகழ்ச்சியினுடைய திருப்பாடலாக அமைகிறது. ஆண்டவரின் மேன்மையை புகழ்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைகிறது. இந்த இறைவனது புகழையும் அவரது வல்லமையும் கூறுகின்ற இந்த திருப்பாடலை சிந்திக்கின்ற போது நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வல்லமை எத்தனை வழக்கரம், அவருடைய வழக்கரம் எவ்வாறு செயல்பட்டிருக்கிறது, அவரது ஆசிர் நம்மை எவ்வாறு காத்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் எப்போதும் தீமையை ஒழிப்பவராக, ஆண்டவர் நன்மையை பெருகச் செய்கிறார் இருக்கிறார். நன்மைத்தனங்களை நமது வாழ்க்கையிலே பெருகச் செய்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நமது வாழ்க்கையிலே நமக்கு வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீமைகளையும் அவர் நெருப்பு முன் இருக்கின்ற மெழுகு உருகுவது போல அதை உருகச் செய்கிறார். ஆண்டவர் பொல்லாரை அழித்தொழிப்பார் என்று இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நமது வாழ்க்கையிலும் பல நேரங்களில் சோதனைகள், பல நேரங்களில் கஷ்டங்கள், கவலைகள் வரும். அதை அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அந்த எதிரிகளை எவ்வாறு ஆண்டவர் நெருப்பு முன்னிருந்த மெழுகு போல் உருகச் செய்தாரோ, நமது கவலைகளையும் கண்ணீர்களையும் கஷ்டங்களையும் அதே அன்பின் ஆண்டவர் நெருப்பின் முன் உள்ள மெழுகு போல் அவர் உருகச் செய்வார். அதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்பிக்கை கொடுக்கிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம், இஸ்ராயல் மக்கள் அந்த பாலை நிலத்திலே நடந்து வந்து கொண்டிருக்கிற போது, பயணம் செய்து கொண்டிருக்கிற போது, அவர்களுக்கு நீர் இல்லாத போது, உணவில்லாத போது, அவர்களுக்கு உணவு கொடுத்து, நீர் கொடுத்து, அவர்களுக்கு பாதை கொடுத்து பராமரித்த தெய்வம் நம் வாழ்விலும் நாம் வழியில்லாமல் துவண்டிருக்கின்ற போது நமக்கும் செம்மையான பாதை அமைத்து நமது துன்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுகிற தெய்வமாக, விடுதலை அளிக்கின்ற பாதுகாப்பளிக்கின்ற தெய்வமாக இருக்கிறார். கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலராக இருக்கிறார். கைவிடப்பட்ட நிலையில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கும் அவரே தஞ்சமாக இருக்கிறார் என்பது இந்த திருப்பாடல் வழியாக இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடமாக இருக்கிறது. இதன் வழியாகத்தான் நாம் உணர்கிறோம், நம்பிக்கை ஊட்டும் திருப்பாடலாக இது அமைகிறது. ஏனென்றால் அந்த பாலைவனத்திலே நடந்து வந்தவர்களை பாலும் தேனும் பொழிகின்ற நாட்டிற்கு கொண்டு சேர்ந்தவர் நம் ஆண்டவர், நம் இறைவன், நம் கடவுள். அதே போல நமது வாழ்க்கையும் சில நேரங்களிலே பாலைவனமாக இருக்கலாம், வறட்சி நிறைந்த தினங்களாக, நேரங்களாக, சூழ்நிலைகளாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்மை ஆண்டவர் பாலும் தேனும் பொழியும் இந்த சூழ்நிலைக்கு மாற்ற அவரே வல்லவராக இருக்கிறார். நமது வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை அனைத்தையும் மாற்றி இன்பமாக அவர் மாற்றுகின்ற தெய்வமாக இருக்கிறார். அதை உணர்ந்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். நமது அழுகையின் பவனி அவர் வெற்றியின் பவனியாக அவர் மாற்றுவார். நமது துன்பத்தின் பவனியை அவர் இன்பத்தின் பவனியாக மாற்றுவார் என்பதை எடுத்து கூறுவது இந்த திருப்பாடல் எண் 68. அதன் காரணமாகத்தான் ஆண்டவரை நாம் எப்போதும் புகழ்ந்தேத்த வேண்டும் என்று இந்த திருப்பாடல் எண் 68 வசனம் 32 நாம் பார்க்கிறோம். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள், வானங்களின் மேல் அவர் உள்ளார், தொன்மை மிகு வானங்களில் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள் என்று வானங்களை விட உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்களுக்கு வலிமை அளித்த ஆண்டவர் நமக்கும் வலிமை அளிக்கிறார் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் எண் 68 34வது வசனம் கூறுகிறது. கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள், அவரது மாட்சி இஸ்ராயேல் மேல் உள்ளது, அவரது வலிமை மேகமண்டலங்களில் உள்ளது என்று. அப்போ ஆண்டவரது அந்த மாட்சி இஸ்ராயேல் மேல் உள்ளது, ஆண்டவரது இரக்கம் இஸ்ராயேல் மேல் இருக்கிறது. 35வது வசனத்திலே பார்க்கிறோம், கடவுள் தம் தூயகங்களில் அஞ்சுவதற்கு உரியவராயிருக்கிறார், இஸ்ராயலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையும் ஊக்கத்தையும் அளிக்கிறார். ஆக இஸ்ராயலுக்கு, அந்த மக்களுக்கு வலிமையும் ஊக்கத்தையும் அளித்த அதே ஆண்டவர் நமக்கும் தெய்வமாக இருக்கிறார், நமக்கும் ஆண்டவராக இருக்கிறார். நமக்கும் அவர் வலிமை அளிக்கிறார், நமக்கும் அவர் ஊக்கம் அளிக்கிறார், உற்சாகம் அளிக்கிறார். ஆகவே உற்சாகத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட மக்களாக, ஊக்கத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட மக்களாக, ஆசீர்வாதங்களை அவரிடமிருந்து பெற்ற மக்களாக கடவுளை நாம் போற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் இந்த 35வது வசனத்தின் இறுதி வாசனமாக கடவுள் போற்றி போற்றி என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். அதே போல நன்றியுள்ள பிள்ளைகளாய் நாம் எப்போதும் கடவுளை போற்றி போற்றி என்று போற்றி புகழ்வோம். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல பிதாவே, இதோ உமது மாட்சியையும் உமது ஆட்சியையும் அனுபவித்த நாங்கள் அனைத்து நேரங்களிலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாங்கள் எப்போதும் உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய், நீர் எங்களுக்கு செய்த நன்மைத்தனங்களை நினைத்து பார்த்த பிள்ளைகளாய், உம்மை எப்போதும் கடவுள் போற்றி போற்றி என்று போற்றக்கூடிய அந்த வரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.